Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். பாலா இந்த பெயர் தமிழ் திரைப்பட உலகத்தில் அடிக்கடி பரபரப்பாக உச்சரிக்கப்படுகிற பெயராக மாறியிருந்தது. பாலா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆம்புலன்ஸ் கொடுத்து உதவுகிறார், மருத்துவ உதவி செய்கிறார், மருத்துவமனைக்கு உதவி செய்கிறார். கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட பல பேருக்கு தன்னுடைய உழைப்பையே கொடுக்கிறார். இப்படியெல்லாம் பாலா பாலா, எங்கு திரும்பினாலும் பாலா, அரசியல் கட்சிகளில் பாலா, திரைப்பட சின்னத்திரை பெரிய திரை அத்தனையிலும் பாலா பாலா பாலா. இதே பாலா இப்பொழுது மோசடி பாலாவாக மாறியிருக்கிறார் என்கின்ற சமூக வலைதள தாக்குதல் தொடர்கிறது. உதாரணத்திற்கு அவர் கொடுத்த ஆம்புலன்ஸ் அந்த பதிவு எண் தவறாக இருக்கிறது, போலியாக இருக்கிறது, உண்மைக்கு மாறாக இருக்கிறது. ஒரு 4 சக்கர மகிழுந்து காரினுடைய நம்பரை இவர் எப்படி ஆம்புலன்ஸுக்கு போடலாம்? அந்த ஆம்புலன்ஸு வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் செய்யப்படவில்லை. அதே போல் அந்த ஆம்புலன்ஸ் வண்டிக்கு அவர் முழுமையாக அரசு வரியை கட்டவில்லை. அனைத்தும் பாக்கி, ஆம்புலன்ஸ் வண்டியே பாக்கி, அதற்கு வாங்கிய பதிவெண் போலி. இப்படியான ஒரு மோசடி புகார் பாலாவின் மீது வர துவங்கி இருக்கிறது. நான் கேரளாவுக்கு சென்று அரசியலை பின்னோக்கி பார்க்க வேண்டும், சின்னத்திரையை பின்னோக்கி பார்க்க வேண்டும், கலை கலாச்சாரத்துறையை பின்னோக்கி பார்க்க வேண்டும். வேடன் என்ற ஒரு இளைஞன் கேரளா பாலா, கேரளாவை சேர்ந்த பாலாவாக பரிணமிக்கிறான். அந்த வேடன் மீது பாலியல் புகார் சர்ச்சை தொடர்ந்து வர தலைமறைவாகிறான், காவல் நிலையத்துக்கு கொண்டு போகப்படுகிறான். இதற்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. வேடனுக்கு பிறகு தமிழ்நாட்டு வேடன், கேரளா பாலா, இந்த இளைஞர்கள் இந்த நூற்றாண்டில் ஒரு பொது சேவை உள்ள கம்யூனிச சித்தாந்தத்தை நினைத்து பார்க்கிற, ஞாபகப்படுத்துகிற ஒரு இளைஞர்களாக கேரளாவில் வேடன், தமிழ்நாட்டில் பாலா. இந்த இரண்டு பேருமே சர்ச்சையின் நாயகராகி, பாலியல் சர்ச்சையில் வேடன், பணத்து சர்ச்சையில் பாலா. பாலாவுடைய வாகனங்கள் போலி பதிவின் இந்த சூறாவளியில் இவர் மருத்துவமனை கட்டப் போகிறார் பல கோடி ரூபாய் பெருமாதியில். இடம் ஒரு கிரவுண்டு 4 கோடி 5 கோடி பெருமானம் உள்ள நிலம் பாலாவுக்கு எப்படி கிடைக்கிறது? யார் கொடுத்தா? இதற்கு பின்னணியிலே யார்? இந்த மருத்துவமனை 50 கோடியிலே கட்டப்பட போகிறது. 50 கோடிக்கான கட்டடங்கள், கருவிகள், உயிர்காக்கும் பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள், மருத்துவர்கள், செவிலிகள், இப்படி ஒரு பெரிய பட்டாளமே பாலாவுக்காக இயங்கப் போகிறார். அப்படி இயங்கினால் இதற்கு மாதம் பல லட்ச கணக்கான ரூபாய் இதில் இந்த ஏழை எளிய மக்களிடம் வசூல் செய்ய முடியாது. இலவசமாக செய்ய போகிறேன் என்று கிளம்பி இருக்கிறார் பாலா. மாதம் பல லட்சக்கணக்கான ரூபாய் இலவசமாக செய்யக்கூடிய அளவிற்கு உதவி வாங்க போகிறீர்களா? யாரிடம் வாங்க போகிறீர்கள்? அறக்கட்டளை மூலம் வாங்க போகிறீர்களா? அல்லது விளம்பரப்படுத்தி தனியார் மூலம் வாங்க போகிறீர்களா? கள்ளச்சந்தைக்காரர்கள் வாங்க போகிறீர்களா? அல்லது சந்தன கடத்தல், செம்மர கடத்தல் யாரிடம் வாங்க போகிறீர்கள்? இப்படியான ஒரு கேள்வி நிற்கிறது. பாலா மீது இருந்த இத்தனை ஆண்டு கால நன்மதிப்பு இப்பொழுது அந்த பெருமதிப்பு தலைகீழ் வந்து விடுகிறது. பாலாவை பற்றி நாம், பாலா தமிழ்நாட்டிலே ஒரு 30 வயது இளைஞன், தான தர்மங்களை, சித்தாந்தங்களை பெரியார், அம்பேத்கர், காமராஜை போன்ற 70களிலே 55 வருடங்களுக்கு முன்பே இவர்களுடைய அந்த தான தர்ம சித்தாந்தம் கொள்கை மக்களுக்காக வாழ்ந்த அந்த தத்துவங்களை பின்பற்றுகிறார் என்று நாம் அவரை பெருமையாக நினைக்கிறோம். ஆனால் சமீப காலமாக அவர் மீது வருகிற இந்த விமர்சனங்கள் நாம் கடுமையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த விமர்சனங்கள் அவருக்கு எதிராக வர ஆரம்பித்திருக்கிறது.
மோசடி என்ற பெயரிலே வர ஆரம்பித்திருக்கிறது, ஊழல் என்ற பெயரிலே வர ஆரம்பித்திருக்கிறது. இதெல்லாம் பாலா பதில் சொல்ல வேண்டும். ஒதுங்கிவிட முடியாது. லாரன்ஸுக்கு பல கோடி ரூபாய் பணம் வந்தது. அறக்கட்டளையை தொண்டு நிறுவனங்களை நடத்தினார். ஆனால் அவர் தன்னுடைய வருமானத்தை, தன்னுடைய பட வாய்ப்பில் சம்பாதித்த பல கோடிகளை செலவு செய்துதான் நான் இந்த அறக்கட்டளை நடத்துகிறேன் என்று லாரன்ஸ் சொன்னார். ஆனால் அதோடு அவர் தன்னுடைய அந்த அறக்கட்டளை வேலைகளை, ஏழை எளிய மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு நிறுவனங்களை நிறுத்திவிட்டார். ஆனால் பாலா அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார், அதை விரிவுபடுத்துகிறார். அதனுடைய தொடர்ச்சி மருத்துவமனை பல கோடி ரூபாய் யாரிடமும் எந்த உதவியும் வாங்காமல் இந்த மருத்துவமனை உருவாக போகிறது. இப்படி உருவாக போகிற நேரத்தில் இவர் மீது சர்ச்சை வருகிறது. இவரை RSS பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வர முயற்சிக்கிறது. அப்படி அவர் அந்த முயற்சிகள் போக மறுக்கிறார். அதனால் அவர் விவாதிக்கப்படுகிறார், விமர்சிக்கப்படுகிறார் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? இந்த இத்தனை ரகசியங்களையும் பாலாதான் பொதுமக்களிடம் உண்மையை எடுத்துரைக்க வேண்டும். பாலாதான் இதற்கான காரண காரியங்களை, இவருக்கு கோடிகளை செலவு செய்யக்கூடிய பின்னணியை, இவருக்கு அந்த கோடிகள் வந்து சேர்ந்த வழியை, இப்படி பல விஷயங்களை பொதுமக்களுக்கு சொன்னால்தான் இவர் மீது உள்ள அந்த கரை துடைத்து எடுக்கப்படும். அதை செய்யாத வரை பாலா மீது கரை படிந்து கொண்டே இருக்கும். அந்த கரையை உருவாக்குபவர்களுடைய நோக்கம், பாலாவுடைய நோக்கம் இரண்டுமே நீங்கள் ஒரு பொதுவெளிக்கு வந்துவிட்டது. அந்த பொதுவெளியில் பாலாவை ஊழல் குற்றச்சாட்டு, மோசடி குற்றச்சாட்டு, வண்டி வாங்கியதில் நம்பரு மறைத்து கொண்டு உள்ளார், அந்த பதிவெண் போலியாக இருக்கிறது என்றால் அந்த பதிவெண் கொண்ட அந்த வாகனம் பிரசவத்திற்காக மட்டுமே, மருத்துவ உதவிக்காக மட்டுமே அது பயன்படுகிறதா அல்லது அதனுடைய நோக்கம் என்ன என்று ஆராய வேண்டியுள்ளது. இப்படி ஆராய்வதின் மூலம்தான் பாலாவனுடைய மக்கள் தொண்டு மேலும் நீட்டிக்க முடியுமா அல்லது அரசால் அது நிறுத்தி வைக்கப்படுமா என்கின்ற ஒரு பெரிய சர்ச்சை எழுந்திருக்கிறது. அந்த சர்ச்சையை யார் உருவாக்குகிறார்கள் என்கின்ற ஒரு பார்வையும், பாலாவுக்கு பின்னால் உள்ள நபர்கள் ஒரு சட்ட ரீதியான ஆட்களா, சட்டத்துக்கு புறம்பான ஆட்களா, அல்லது அவர்கள் சட்டத்தை வளைப்பதற்காக பாலாவை பயன்படுத்தி கொள்ளுகிறார்களா என்கின்ற பல விஷயங்கள் அதுக்குள்ளே மறைந்து கிடக்கிறது. பாலாவை பொறுத்தவரை குறுகிய காலத்திலே ஒரு வள்ளலாக, ஒரு வலியோருக்கு உதவுவனாக இப்படிப்பட்ட இந்த பெயரை எடுத்துக்கொண்ட பாலா திரைப்பட உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் ஆச்சரியப்பட வைக்கிறார். ரஜினி, கமல் போன்ற நபர்கள் கூட பாலாவை போல உதவி செய்யவில்லையே என்கின்ற திரைத்துறை வட்டாரத்தினுடைய விமர்சனங்கள் எழத் துவங்கி இருப்பதனுடைய பின்னணியில் இந்த விமர்சனம் இருக்கலாம் என்கின்ற கோணத்திலும் பார்க்க வேண்டி உள்ளது. இப்படி பல வகையான சந்தேகங்களை கிளப்புகிற பாலாவுடைய தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்க போகிற மருத்துவமனை, பல கோடிக்கணக்கான ரூபாய் மருத்துவமனை முதலீடுகள், இத்தனையும் வெளிப்படைத்தன்மையோடு மக்களிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதை பாலா தவறினால் எப்படி கேரளாவிலே வேடன் பாலியல் வழக்கிலே புகாரிலே சிக்கப்பட்டு காவல் நிலையத்திற்கு நடப்பதற்கே நேரம் சரியாக இருக்கு. வளர்ந்து வர போகிற பொழுது, நீ வளர்கிற பொழுது பல எதிரிகள் வளர்ந்து விடுவார்கள், உன்னை தாண்டியும் வளர்ந்து விடுவார்கள். அப்பொழுது அவர்கள் வெல்வதற்கு உன்னிடம் உள்ள ஒரே சூத்திரம் உன்னுடைய நேர்மைதான். சித்தாந்த ரீதியாக சிந்தித்தாலும் சரி, வேதாந்த ரீதியாக சிந்தித்தாலும் சரி, எதிரிகளை உன்னை வீழ்த்துவதற்கு நீ எங்கே வழுக்குவாய், எங்கே சறுக்குவாய் என்று உன்னிப்பாக பார்த்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு கூட்டமாக, ஒரு குழுவாக உன்னை கண்காணிப்பார்கள். எதிர்காலத்தில் நீ யாருக்கு ஆதரவாக யாருக்கு எதிராக போகப் போகிறாய் என்பதை பொறுத்துத்தான் அந்த சக்தி உங்களை வளர விடுவார்கள், இல்லை என்றால் வாளை அறுத்து விடுவார்கள். இப்போ பாலா உண்மையாகவே மோசடியான ஒரு நபரா, அல்லது மோசடியாக பாலாவை சித்தரிக்கக்கூடிய நபர்கள் மோசடியானவர்களா? இப்படியான கேள்விகள் தான் இப்போ பாலாவிடம் இருக்குது. இதற்கு கேள்வி பாலா, பதிலும் பாலா.
பாலா, நான் செலவு செய்கிற பல லட்சம் பல கோடிக்கணக்கான மருத்துவமனை முதலீடுகள் அத்தனையும் நான் ஏழை எளியவர்களிடம் வாங்கினேன். நான் திரைப்படத்திலே நடித்ததன் மூலம் எனக்கு கிடைத்தது. இப்படி அவர் மீது படிந்திருக்கிற அந்த மாசை கரையை துடைத்து எடுக்க வேண்டும். அப்படி தவறினால் அது பாலாவுக்கு எதிர்காலத்தில் பாலா என்ற ஒருவன் இருந்ததாக வரலாற்று சுவடுகள் அழிக்கப்படும். அதை பாலா உடனடியாக செய்ய வேண்டும். தொண்டு நிறுவனங்களுக்கு வந்த பணம், இவர் தொண்டு செய்த பணம், நடித்த பணம், இப்படி அத்தனையும் பொருளாதார ரீதியாக இவருக்கு எந்த வகையிலே உதவி கிடைத்ததோ அதையெல்லாம் பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுவதின் மூலம்தான் பாலா மீது உள்ள சந்தேக பார்வை தீரும். மீண்டும் அவர் வளருவதற்கும் வலுவாவதற்கும் திரைப்படத்துறையில் சாதிப்பதற்கும் அது பயன்படுமே தவிர மறைத்தால் அது கண்டிப்பாக பாலாவை அது மறைத்துவிடும். பாலாவை பொறுத்தவரை பாலா இப்பொழுது பல சமூக வலைதளங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். நான் நேர்மையாக சம்பாதித்த பணத்தின் மூலம் நான் மக்களுக்கு உதவி செய்கிறேன். என்னுடைய ஆம்புலன்ஸ் மூலம் பல பெண்கள், கிராமத்து பெண்கள், மலைவாசி பெண்கள், அவருடைய பிரசவத்திற்கு நான் உதவி இருக்கிறேன். இதையெல்லாம் அவர் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் செய்தியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த மோசடி என்பது பல கோடி ரூபாய் பெருமான மோசடி என்கின்ற குற்றச்சாட்டுக்குத்தான் பாலா இன்று வரை பதில் சொல்லவில்லை. பாலாவை விமர்சிக்கிறவர்கள் சொல்லுகிற ஒரே பதில், இவருக்கு இத்தனை கோடி பணம் வெளியிலிருந்து சமூக விரோதிகளால், சட்டவிரோதிகளால், அந்நிய நாட்டு சக்திகளால், அறக்கட்டளையால் கொடுக்கப்படுகிறதா என்கின்ற சந்தேகம் RSS, BJP, Sangh Parivar அமைப்புகளில் ஆதரவற்ற சில ஆட்களால் கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நபர் பாலா எதை எதையோ சொல்லுகிறார். தனக்கு பணம் வந்த வழியை மட்டும் அவர் இன்று வரை சொல்லவில்லை. பணம் வந்த வழியை சொன்னால் மட்டும்தான், முதலீடுகள் வந்த வழியை சொன்னால் மட்டும்தான் இவருடைய களங்கம் துடைக்கப்படும். இவர் இதை மறைத்தால் மோசடியான நபராக, இந்த மோசடி வேலைக்காக இவர் பல பேரோடு தொடர்பிலே இருக்கிறார். அந்த தொடர்புதான் இவரை புகழ் விரும்பியாக, திரைப்படத்துறையில் இவர் கர்ணனாக காட்டப்படுவதற்கு அதுதான் காரணம். ஆகையால் இவர் தவிர்க்கப்பட வேண்டிய சக்தி. இந்த புகழ் இவர் திரைப்படத்துறையில் தன்னை வளர்த்து கொள்வதற்கும் இவருக்கு பின்னால் இருக்கிற ஒரு சட்டவிரோத சமூக விரோத சக்திகள் இவரை இயக்கி பலன் பெறுகிறது என்கின்ற வாதம் உண்மையாக போய்விடும். ஆகையால் இந்த வாதங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் பாலா வெளிப்படைத்தன்மையாக இயங்க வேண்டும். பொருளாதார ரீதியாக தனக்கு கிடைத்த உதவிகளை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். அதை நேரடியாக அந்த அறக்கட்டளையினுடைய வாசலிலே ஒட்டி வைக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் மட்டும்தான் பாலாவை பொறுத்தவரை நேர்மையான ஒரு இரக்க குணம் உள்ள ஒரு திரைப்பட கலைஞனாக பார்க்கப்படுவார். இல்லையென்றால் சமூக விரோதிகளுடைய, சட்டவிரோதிகளுடைய, கள்ளச்சந்தை வியாபாரிகளுடைய பினாமியாக பார்க்கப்படக்கூடியதை தவிர்க்க வேண்டும் என்றுதான் நம்முடைய விருப்பம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.